சார் வணக்கம். இது வந்து இந்த ஊர் பேர் வந்து கொரட்டூர் அக்ரஹாரம். இந்த கொரட்டூர் அக்ரஹாரம் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, ஏறக்குறைய ஒரு நூறு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதிகமாக இங்கே பிராமணர்கள் வசித்தார்கள். பிராமணர்கள், அதுக்கு அடுத்து ரெட்டியார்கள், பிறகு வன்னியர்கள். இந்த ஊரில் விவசாய நிலங்களை அதிகமாக அவங்க தான் பயிர் செஞ்சுட்டு இருந்தாங்க. பிறகு வன்னியர் கைக்கு வந்து இந்த இடம். அதனால் பழைய பேர் சொல்லி இந்த உயிர் வந்து அக்ரஹாரம் என்ற பெயரை விளங்கி கொண்டு இருக்குது இதுவரை.
இதற்கு முன்னால் இந்த பகுதியில் வசித்த மக்கள் சொன்ன வாக்கின்படி நாங்கள் இங்கே இந்த அருள்மிகு வரதராஜ பெருமாளுடைய ஆலயத்தில் இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள்
குடமுழுக்கு
உடமுழக்கு
ஜூன் மாதம் பதினாலாம் தேதி குடமுழுக்கு விழா செய்யும்.
இந்த பகுதியில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பகுதியில் இருக்கும் பெரியோர்கள் கிணறு அதை வெட்டினார்கள். அந்த நேரத்திலே அந்த கிணறு வெட்ட நேரத்தில் ஒரு பெரிய சிலை கிடைத்தது. அதை அனைவரும் சேர்ந்து அந்த சிலையை வெளியே எடுத்து பார்த்தபோது பெருமாளுடைய தோற்றத்துடன் இவர் இங்கே காட்சி அளித்தார். அவரை எடுத்த இடத்திலே வைக்க வேண்டும் என்று வடக்க பார்த்த திசையிலே பெருமாளை வைத்து நாங்கள் வணங்கி வந்தோம். சிறிய கொட்டாவாக இருக்கிற நேரத்தில் இந்த கொட்டாய் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. தீயை அணைப்பதற்காக பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி தண்ணீரை கொட்டாய் மீது ஊற்றும் பொழுது அந்த சிலையாகப்பட்டது சிறிய விண்ணமாக ஏற்பட்டது. அதற்கு பெரியவர்களும் குருக்களையும் அழைத்து நாங்கள் முறையிட்ட போது, இந்த பெருமாள் இங்கே இருக்கட்டும், இவருடைய சக்தியாக மற்றொரு பெருமாளை பிரதிஷ்டை பண்ணணும் என்று பெரியவர்கள் சொன்ன பிரகாரம் இந்த இட இப்போ இருக்கின்ற வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரதராஜ பெருமாளை வைத்து நாங்கள் கும்பாபிஷேகம் செய்து இந்த நாள் வரை சீரும் சிற்பமாக இந்த ஆலயம் பொதுமக்கள் பார்வையிலும் அனைவருக்கும் ஒரு நல்ல வரம் தரக்கூடிய வரதராஜ பெருமாளாக இங்கே காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்.
பிரதிஷ்டை.
இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் அத்தனை குறைகளையும் தீர்த்து ஒரு நல்ல அருளை புரிந்து வரதராஜ பெருமாள் காட்சி அளிக்கிறார். குழந்தை வரம் இல்லை, திருமண பாக்கியம் இல்லை என்று சொல்பவர்கள் மாதத்தில் ஒரு நாள் அஸ்தம் என்ற ஒரு திருநாள் வருகிறது. அந்த அஸ்தம் திருநாளிலே பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வரம் கேட்டு வருகின்ற தாய்மார்களும் பெரியோர்களும் வாழை இலையில் பச்சரிசியை வைத்து தேங்காயை இரண்டாக உடைத்து இரண்டு தேங்காயிலும் நெய் தீபத்தை ஏற்றி மூன்று மாதம் தொடர்ந்து வந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய சக்தியாக
இன்று வரை இருந்து வருகிறது.
இன்று வரை இருந்து வருகிறார். அதே போன்று எங்கள் ஊர் பாடலாத்திரியாக விளங்கக்கூடிய சியாத்தம்மன் ஆலயத்தில் திருவிழா நடக்கின்ற நேரத்தில் அண்ணனுடைய சீர்வரிசை எப்படி செல்லுமோ அதே போன்று ஆடி மாதம் ஐந்தாவது வாரம் இந்த அருள்மிகு வரதராஜ பெருமாள் ஆலயத்திலிருந்து சீதனமாக சியாத்தம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்வார்கள். பங்குனி உத்தரம் அன்று பூத்தட்டு ஏந்தி அருள்மிகு சியாத்தம்மனுக்கு பூ அபிஷேகம் செய்.
நட்சத்திரம் மட்டும் பண்றோம் இதில். அது இல்லாத நாங்க வந்து புரட்டாசி மாசம் நாலு வாரம் சிறப்பாக பண்றாங்க இந்த ஊர் ஜனங்கள். அப்புறம் வந்து நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அவங்க சேர்ந்து நாலு வாரமும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் ரொம்ப கிராண்டா பண்றாங்க. அன்னதானம் அது இதெல்லாம் நடக்கிறது இந்த ஊர்ல. புரட்டாசி மாச திருவிழானாலே அந்த மாசம் ஃபுல்லா இந்த கோயில் களை கட்டிடும். அதே மாதிரி மார்கழி மாசம் இந்த ஊர் ஜனங்கள் வராங்க. நிர்வாகத்திலேயே வந்து அவங்க வந்து க இது பண்றாங்க. அஞ்சு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் கோயில் திறந்துடுறோம். எல்லாரும் வந்து திருப்பாவை அதெல்லாம் நடக்கிறது. இது இல்லாத வந்து மாசா மாசம் இந்த அஸ்த நட்சத்திரம் இல்லாம இவருக்கு அந்த ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்றோம். அந்த பழைய பெருமாள் கரிவரதராஜன் பேர் இருந்தவர் அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்க அந்த கிணறு இருந்தது இப்ப ஆஞ்சநேயர் சன்னதியில, அதுக்கு கீழே அதுக்கு கீழே தான் அவரை இது பண்ணி அங்க வச்சிருக்கோம் நாங்க. இப்போ வந்து இப்ப இருக்கிற பெருமாள் அந்த ஆஞ்சநேயர் அங்க இருக்கிறதுனால மூலா நட்சத்திரம் சிறப்பா நடக்கிறது அவருக்கு மாசா மாசம். அப்புறம் வந்து இந்த பக்கம் தன்வந்திரி பெருமாள் இருக்காரு கோஷ்டத்துல. எவ்வரி தர்ஸ்டே அவருக்கு அவருக்கு வந்து ஒன்பதரை மணிக்கு ஒன்பதரை மணிக்கு திருமஞ்சனம் கண்டிப்பா பண்ணிடுறோம். எவரி தர்ஸ்டே பண்றோம் நம்ம. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பக்கம் லட்சுமி நாராயண பெருமாள் ஏகாதசிக்கு ஏகாதசி அவருக்கு பண்றோம். இது அதுல அந்த பக்கம் விஷ்ணு துர்கை இருக்காங்க. இப்ப வந்து நாங்க இந்த விஷ்ணு துர்கைக்கு இப்போ செவ்வாய்க்கிழமை வந்து அபிஷேகம் பண்றோம். வெள்ளிக்கிழமை வந்து ஜனங்கள்லாம் எஸ்பெஷலி லேடிஸ் நிறைய வராங்க. பத்தரை பன்னெண்டு ராகுகால பூஜை சிறப்பாக நடக்கிறது. அப்புறம் கருடனுக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், ஆக்சுவலா இன்னைக்கு சுவாதி கருடன். அப்புறம் சக்கரத்தாழ்வார் ஒருத்தர் வருவாங்க. எல்லாமே இவங்க வந்து நிர்வாக இதெல்லாம் அனுமதினால எல்லா உற்சவமும் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க பண்ணிக்கோங்க, இதெல்லாம் பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு எங்க கையில ஒப்படைச்சிட்டாங்க. அதனால வந்து எல்லாருக்கும் சிறப்பா ஒவ்வொரு வாரமும் பூஜை நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா எந்த பெருமாளையும் விடுறதில்லை. அவங்கவுங்களுக்கு உரிய நட்சத்திரம் இது எல்லாம் பண்ணிடுறோம்.
இந்த இங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் அஸ்த நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் ப- செய்கிறாங்க. அன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை திருமஞ்சனம் நடந்து எல்லாருக்கும் அன்னதானம் நடந்து எல்லாம் சிறப்பித்து எல்லாம் இது பண்ணுறோம். மூலா நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறோம்.
கருடனுக்கு ஒவ்வொரு மாதமும், அப்புறம் புனர்வசு ராமருக்கு கூட இப்போ இது பண்ணிட்டு இருக்கோம். மூலாட்சத்து சத்யநாராயண பூஜை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருக்கிறோம்.
சத்யநாராயண பூஜை பௌர்ணமிக்கு பௌர்ணமி வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். பொதுமக்கள் ஆதரவு, நிர்வாகமும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா பூஜையும் சிறப்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
பொதுமக்கள் ஆதரவு நிர்வாகம் எங்களுக்கு
எந்த குறையும் இல்லை.
வரக்கூடிய நாளை எந்த குறையும் இல்லை. வரக்கூடிய மாதம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கோயில் குடமுழுக்கு நடப்படுவதால் எல்லோரும் வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனங்கள் ஆ
திருக்கோயில் குடமுழுக்கு ஜூன் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு நடக்க இருப்பதால் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கோயில் நிர்வாகங்களும் இங்கே பக்தர்களும் பக்த கோடிகளும் அனைவரும் வந்து குடமுழுக்கு திருவிழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். கிராமவாசி.
குடமுழுக்கு விழா ஜூன் மாதம் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகளில் நடைபெற உள்ளது. சிறப்பாக நடைபெற உள்ளது. விழா சிறப்பாக நடைபெற ஆண்டோர்களும் சான்றோர்களும் வியாபார பெருமக்களும் தங்களால் இயன்ற பொருளுதவியும் நிதி உதவியும் அளித்து விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிதி உதவி செய்ய விரும்புவோர் கீழ்கண்ட எண்களில் எங்களை தயவு செய்து தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம்.
மாதந்தோறும் நடைபெறுகின்ற அஸ்தம் திருநாளில் உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும்
வரம் தரும் வரதராஜ பெருமாள்.
வர வரம் தரும் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு வந்து வாழை இலையில் பச்சரிசியை வைத்து தேங்காயை இரண்டாக உடைத்து நெய் தீபம் ஏற்றி வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும் என்பதை இந்த வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்களும் தாய்மார்களும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் நடைபெறுகின்ற குடமுழக்கு விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கோவிலுக்கு நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வந்துட்டுருக்கேன். நான் இந்த கோவிலுக்கு வந்து ரெகுலராக வந்துட்டுருக்கறனால தான் நான் ப்ளஸ் டூ நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன். டிகிரியும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன். அண்ட் இப்போ கல்யாணம் ஆகி நல்லா செட்டில் ஆகிட்டேன். எல்லோரும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து இது பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
அஸ்தம் வந்து பூஜைக்கு வந்து நீங்கள் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வேண்டிக்கிட்டீங்கன்னா தீர்ந்துடும்.
ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு வந்து நான் ஒரு ஆறு வருஷமாக வந்துட்டுருக்கேன். இங்கே புதுப்பிச்ச நாள்லேருந்தே வந்துட்டுருக்கேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பூஜைகள் நடக்குது. வாரம் வாரம் வந்து சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து திருமஞ்சனம் நடக்கும் ஹஸ்தம் அன்னைக்கு பெருமாளுக்கு. அதுக்கப்புறம் வந்து மூலவருக்கு மூலவருக்கு வந்து அதாவது ஆஞ்சநேயருக்கு மூல நட்சத்திரத்துலேயும் நடக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஆறு வருஷமாக எனக்கு வந்து நான் ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டுருக்கேன் அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாக அருள் கொடுத்துட்டு தான் இருக்கார். எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே. அது இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இங்கே ஜாப்க்காக தான் முதல்ல வந்தேன். இப்போ எனக்கு ஜாபு அங்கே வந்து பெர்மனெண்ட்டாகவும் ஜாப் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. மேரேஜ்க்காகவும் வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் மேரேஜ் ஆச்சு இந்த மார்ச் மாதம். ஸோ இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இந்த கடவுள் இந்த கோவிலுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கேன். நன்றி.